أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. சூரா ஜும்ஆ பார்க்க போறோம். 62வது அத்தியாயம். சூரா ஜும்ஆண்டா வெள்ளிக்கிழமை, மதீனாவில் இறக்கப்பட்ட அத்தியாயம். 11 வசனங்கள் தான். இதுல இந்த அத்தியாயத்துல இறை தூதருடைய பணி, தௌராத்து பெற்றவர்களுடைய செயல்பாடு, இதனோட அதுக்கு கொடுக்கக்கூடிய உதாரணம், யூதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சவால், மரணத்தை கண்டு வென்றோடக்கூடிய மனிதர்கள், அதை பத்தி இந்த சூறால சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ஜும்ஆ தொழுகைத்தோட முக்கியத்துவம், இந்த மாதிரியான கருத்துக்கள் இடம்பெற்ற ஒரு சூறா தான் சூரா ஜும்ஆ. ஆரம்பிங்க ஆயிஷா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கின்ற வானங்களில் உள்ள ஒவ்வொன்றும் பூமியில் உள்ள ஒவ்வொன்றும் அவன் அரசனாக இருக்கின்றான். மிகவும் தூய்மையானவன், யாவரையும் மிகத்தவன், நுண்ணறிவாளர். அவன்தான் உம்மிகளிடையே ஒரு தூதரை அவர்களிடத்திலே தோற்றுவித்தான். அவர் எத்தகையவரெனில் அவருடைய வசனங்களை அவர்கள் ஓதி காட்டுகின்றார்கள், அவர்களின் வாழ்க்கையை தூய்மைப்படுத்துகின்றார்கள், மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆனால் அவர்களோ இதற்கு முன் வெளிப்படையான வழிகேட்டில் விழுந்து கிடந்தார்கள். இன்னும் இவர்களுடன் வந்து சேராமல் இருக்கும் ஏனைய மக்களுக்கும் இந்த தூதர் தோற்றுவிக்கப்பட்டார். அல்லாஹ் வல்லமை மிக்கவனும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். இது அவருடைய அருள். தான் நாடுகின்றவர்களுக்கு இதனை அவன் வழங்குகின்றான். மேலும் அவன் மகத்தானவனும் அருளை பொழிபவனாகவும் இருக்கின்றான். எந்த மக்கள் மீது தௌராத் சுமத்தப்பட்டதோ பின்னர் அவர்கள் அதன் பொறுப்பை ஏற்றுையோ அந்த மக்களின் உதாரணம் வேதங்களை சுமக்கின்ற கழுதையை போன்றது ஆகும். அல்லாவின் வசனங்களை பொய்யென்று தூற்றிய மக்களின் உதாரணம் இதைவிட மோசமானது ஆகும். இத்தகைய கொடுமைக்காரர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவது இல்லை.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்ததோட தன்னை புகழ்ந்து எல்லாமே அவனை துதிக்கிறது. அவன் வந்து பரிசுத்தமானவனா இருக்கான், அரசனா இருக்கான் அப்படின்னு சொல்றான். யா அல்லாஹ், நாங்களும் உன்னை துதிக்கின்றோம் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு இந்த துதி சொற்களை எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நம்மளும் அந்த மாதிரியான இடங்கள்ல அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடியவர்களா இருக்கணும். அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்துக்கு சொல்லிட்டு சொல்றான், அவன்தான் மக்களிடையே ஒரு தூதரை அவர்கள இருந்தே ஏற்படுத்தி கொடுத்தான். அவனுடைய வசனங்களை அவங்க ஓதி காட்டுறாங்க, அவங்களுடைய வாழ்க்கைகளை தூய்மைப்படுத்துறாங்க, அவங்களுக்கு வேதத்தை ஞானத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனா அவங்களும் இதுக்கு முன்பு வெளிப்படையான வழிகேட்டுல கிடந்தாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு தான் அவங்கள்ட்ட இருந்தே ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் தன்னுடைய அழகான செய்திகளை சொல்லி நேர்வழிப்படுத்துறான். இவங்களுக்கு வந்து சேராமல் இருக்கக்கூடிய ஏனைய மக்களுக்கும் இந்த தூதர் இருக்கிறாரு, அவர் வந்து அழகான விஷயத்தை சொல்லி கொடுக்குறாரு. அல்லாஹ் வலிமை மிக்கவனா நுண்ணறிவாளனா இருக்கான். இது அவனுடைய அருள். தன் நாடுங்க தான் நாடக்கூடிய மக்களுக்கு இதை கொடுக்குறான். இது மகத்தான அருளை பொழியக்கூடியவனா அவன் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், இஸ்லாம் மிகப்பெரிய அருள், அல்லாஹ்விடமிருந்து கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம் இல்லையா, எத்தனையோ பேருக்கு குடும்பத்துல எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா? இல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செலக்ட் பண்ணி ஆயிஷாவுக்கு இந்த சூறாவை கொடுத்திருக்கான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹுடைய அருள் யாருக்கு கிடைக்குமோ அவங்களுக்கு தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், தான் நாடுறவங்களுக்கு இந்த மகத்தான அருளை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனா இருக்கான். இந்த மார்க்கத்தை பின்பற்றுங்க. உங்களுக்கு பின்பற்றி நடக்கிறதுக்காகத்தான் நீங்க அறியாமையில் இருந்த மக்களா இருந்தீங்க. உங்கள்ட்ட இருந்தே ஒரு தூதரைய தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வழிகாட்டியா கொடுத்திருக்கான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான். உங்களுக்கு இந்த யாரெல்லாம் இந்த இஸ்லாமை ஏற்று வாழக்கூடியவர்களா இருக்கீங்களோ அவங்களுக்கு மகத்தான அருளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்குறான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், எந்த மக்கள் மீது தௌராத் வேதம் இறக்கப்பட்டுச்சோ அந்த மக்கள் வந்து அதன் பொறுப்பை ஏற்று செயல்படல. அப்படி செயல்படாத காரணத்தினால அவங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றோம். பொதி சுமக்கக்கூடிய கழுதை மாதிரி அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு இதை விட வேற மோசமான உதாரணம் வேற என்னவா இருக்க முடியும்? இப்படிப்பட்ட மக்கள் கொடுமைக்காரர்களா இருக்கிறாங்க. அல்லாஹ் இவங்களுக்கு நேர்வழி காட்டல. கழுதைக்கு மேல இன்னும் எவ்வளவுதான் அறிவுமிக்க பொக்கிஷங்களை தூக்கி வச்சாலும் அது என்ன செய்யும்? சுமக்கும். குப்பை கூளங்களை அள்ளி கட்டி வச்சாலும் என்ன செய்யும்? அது சுமக்கும். அதுக்கு மேல இருக்கிறது பொக்கிஷமா இல்ல குப்பைகளாங்கிறது தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய மக்கள் கொடுமைக்காரர்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு நேர்வழி காட்டுறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அந்த கழுதைக்கு மேல இருக்கிற பொக்கிஷங்கள் அதற்கு தெரியுமா? தெரியல. அது பொதி சுமக்கிறதுக்கு உள்ளது, சுமையை தூக்கிட்டு சுமக்கும். இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கலாமா? ஒரு நாள் இருக்கக்கூடாது. அவன் கொடுத்த அறிவு, அவன் கொடுத்த அந்த அல்ஹம்துலில்லாஹ் அருள், அந்த அருளை நம்ம அழகான முறையில பயன்படுத்தும் போதுதான் மகத்துவமான மக்களா இருக்கிறோம். அப்படி இல்லை அதுக்கு மாறு செய்யும் போது அதுல வேதம் கொடுக்கப்பட்டு அதை உதாசீனப்படுத்தும் போது பொதி சுமக்கக்கூடிய கழுதை தான் இதுக்கு உதாரணம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்த ஐஷா,
இவர்களிடம் கூறும், யூதர்கள் ஆகிவிட்டார்களே, மக்கள் அனைவரையும் விட நீங்கள் தாம் அல்லாவின் அன்புக்குரியவர்கள் என்று கர்வத்துடன் எண்ணுவீர்களானால் உங்கள் கருத்தில் நீங்கள் உண்மையாளர்களாய் இருந்தால் மரணத்தை விரும்புங்கள். ஆனால் அவர்கள் செய்துவிட்ட தீய செயல்களின் காரணத்தால் அதனை அவர்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் இந்த கொடுமைக்காரர்களை நன்கு அறிந்தே இருக்கின்றான். இவர்களிடம் கூறும், எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடுகின்றீர்களோ அது திண்ணமாக உங்களை அடைந்தே தீரும். பின்னர் மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறிந்தவனுமாகிய இறைவனின் முன் நீங்கள் திரும்பிக் கொண்டு வரப்படுவீர்கள். மேலும் நீங்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தீர்களோ அவற்றையெல்லாம் அவன் உங்களுக்கு அறிவித்து தருவான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, வெள்ளிக்கிழமை அன்று தொழுகைக்காக அழைக்கப்படும் போது அல்லாவை நினைவு கூர்வதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள். கொடுக்கல் வாங்கல்களை விட்டு விடுங்கள். இது உங்களுக்கு மிக சிறந்ததாகும், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால். பின்னர் தொழுகையை நிறைவேற்றப்பட்டு விட்டால் பூமியில் பரவிச் செல்லுங்கள். அல்லாவின் அருளை தேடுங்கள். மேலும் அல்லாவை அதிகம் நினைவு கூர்ந்து வண்ணம் இருங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவர்கள் வியாபாரத்தையோ விளையாட்டு வேடிக்கையோ நடைபெறுவதையோ பார்த்தபோது அவற்றின் பக்கம் பாய்ந்து சென்று மேலும் உண்மை நின்ற நிலையில் விட்டு அவர்களிடம் கூறும், அல்லாவிடம் இருப்பவை விளையாட்டு வேடிக்கை மற்றும் வியாபாரத்தை விட சிறந்ததே ஆகும். மேலும் அல்லாஹ் அனைவரை விடவும் சிறந்தவனும் வாழ்வாதாரம் வழங்குபவனுமாக இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஆயிஷா. இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவுப்பட்ட விஷயத்தை சொல்றான் பாருங்க.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
நபியே இவங்கள்ட்ட சொல்லுங்க, யார்கிட்ட? யூதர்கள் ஆகிட்டார்களே அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, மக்களை அனைவரை விட நீங்க தான் சிறந்தவங்கன்னு சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய அன்புக்கு உரியவங்கன்னு சொல்றீங்க, கருவத்தோடையும் நீங்க இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துல நீங்க உண்மையான மக்களா இருந்தா, அல்லாஹ்வை நேசம் கொள்றது உண்மையா இருந்தா மரணத்தை விரும்புங்களே பாப்போம். அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அவங்க செஞ்ச தீய செயல் காரணத்தால அவங்க ஒருபோதும் அதை விரும்ப மாட்டாங்க. அல்லாஹ் இப்படிப்பட்ட கொடுமைக்காரர்கள் நன்கு அறிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட சொல்லுங்க, எந்த மரணத்தை பார்த்து நீங்க விரண்டு ஓடுறீங்களோ அது கண்டிப்பா வந்துதான் ஆகும், ஒரு நாள் வந்து அடையவே செய்யும். இது வெளிப்படையான உண்மை. அல்லாஹ் அறிந்தவனா இருக்கான். நீங்க திரும்ப அவன்கிட்ட கொண்டு வரப்படுவீங்க. நீங்க என்னவெல்லாம் செஞ்சீங்க, எப்படிப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் பண்ணீங்க, இறை தூதர்களை கொலை பண்ணீங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல எப்படியெல்லாம் பொய்யேற்றி சொன்னீங்க, எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு கொண்டு வந்து கண்ணு முன்னாடி காட்டுவான், தண்டனை இருக்கு. ஆனா இவ்வளவு சொன்னதுக்கு பின்னாடி திருந்தினாங்களா இந்த யூத மக்கள்? இன்னைக்கு வரைக்கும் அநியாயமா மோசடிதான் செய்யறாங்க. என்ன தெரியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தான் அந்த மக்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கணும், எல்லா மக்களையும். ஓகே, அதுக்கடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட மக்களே, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்துருச்சுண்டா, அந்த வெள்ளிக்கிழமையில உங்களை அல்லாஹ் சொல்ல தொழுகைக்கின் பக்கம் அழைக்கப்பட்டா நீங்க ஓடி போய் அல்லாஹ் நினைவு கூறுங்க, கொடுக்கல் வாங்கலை எல்லாம் விட்டு விடுங்க.
அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் சொல்லுங்க. இது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. நீங்க அறிந்தவர்களா இருந்தா. வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு போகாத மக்களும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. யா அல்லாஹ் அவர்களெல்லாம் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். எப்படிப்பட்ட வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான்? வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு அல்லாஹ் தொழுகைக்காக அழைக்கப்பட்டா அவனை நினைவு கூறுறதுக்கு நீங்க வேகமா போங்க. குடுக்கல் வாங்கல் பிசினஸ் கடை தண்ணி எல்லாத்தையும் அந்த டைம்ல, அந்த நாள் முழுசும் இல்லை, அந்த நேரத்துல நீங்க ஓய்வெடுத்து நீங்க போய் அந்த அல்லாஹை வணங்குறதுல இருங்க. இது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு விஷயம், நீங்க அறியக்கூடிய மக்களா இருந்தா. அதுக்கு பின்னாடி தொழுகை முடிச்சிருச்சா, தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி பூமியில போய் பரவி செல்லுங்க. உங்களுடைய பிசினஸை, உங்களுடைய குடுக்கல் வாங்கல, உங்களுடைய வியாபாரத்தை, உங்களுடைய விவசாயத்தை அதை அழகான முறையில செய்யுங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்க. அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூர்ந்தவனா இருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப அது இல்லாததுக்கு வெற்றி இல்லைங்கிறது தெரியுதா? அப்ப இது வரைக்கும் ஜும்மாவுக்கு போகாத மக்கள் எல்லாம் இதை உணரணுமா இல்லையா? இதை உணர்த்தி காட்டணுமா இல்லையா நம்மளும்? சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய அருள் எதுல இருக்கு? வெற்றி எதுல இருக்கு? மூமின்களே, இதெல்லாம் ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா வியாபாரத்தை விளையாட்டை ஏதாச்சும் ஒன்ன பார்த்துட்டா நபியே உங்களை அப்படியே நின்ற நிலையில விட்டுட்டு இந்த மக்கள் ஓடிடுறாங்க. இவங்கள்ட்ட சொல்லுங்க, நீங்க இங்க ஓடுறீங்கல்ல ஒரு விளையாட்டை வேடிக்கையை பாக்குறதுக்கு, இல்ல ஒரு வியாபாரத்தை செய்யறதுக்கு, இதையெல்லாம் பாத்தீங்கன்னா அல்லாஹ்கிட்ட இருக்கிறது ரொம்ப சிறந்தது. அல்லாஹ்விடம் இருக்கிறது வந்து விளையாட்டு வேடிக்கை வியாபாரத்தை விட சிறந்தது. மேலும் அல்லாஹ் யாவரை விடவும் சிறந்த வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். அதனால அல்லாஹ் அழைக்கப்பட்டா நீங்க என்ன செய்யுங்க, அதுக்கு செவிசாய்த்து அதை முழுமையா நிறைவேற்றுங்க. அப்ப நீங்க வெற்றி அடைவீங்க, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா செஞ்சுக்கிட்டு இருக்கையிலேயே ஆரம்ப காலத்துல என்ன செய்வாங்களாம், இந்த மாதிரி ஒரு பிசினஸ்க்கு வெளியில இருந்து ஒரு கூட்டங்கள் வந்தாவோ இல்ல அங்க விளையாட்டு வேடிக்கைகள் இருந்தாவோ அப்படியே விட்டு போட்டு போயிடுவாங்களாம். ஏன்னா ஆரம்ப காலம் தானே. அப்ப அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ஒழுக்கங்களா, ஒவ்வொரு பண்பாட்டுகளா, ஒவ்வொரு சிறப்புகளா சொல்லி அந்த மக்களை பண்படுத்துறான். ஆனா பிற்காலத்துல எப்பேற்பட்ட ஈமான்ல உறுதி மிக்க மக்களா அவங்க வர்றாங்க, சுப செய்திக்குரிய மக்களா இருக்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த சூறாவில கூறப்பட்ட அத்தனை உபதேசங்களையும் அழகான முறையில் எடுத்து நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.